அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. நான் இன்றைக்கு எடுத்திருக்கும் தலைப்பு செல்வமும் இறை நம்பிக்கையும். பரக்கத் என்ற அதிச அதிசயத்தை பற்றியும் அதை பெறுவதற்கான வழிகளையும் அதற்கான பிரார்த்தனையையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பரக்கத் என்பது அதிகம் இருப்பதுன்னு அர்த்தம் இல்லை, குறைவா இருந்தாலும் அதனோட பயன் நிறைவா இருப்பதற்கு பேர் தான் பரக்கத். குறைவா வருமானம் கிடைச்சாலும் வாழ்க்கையில எல்லா தேவைகளும் அதன் மூலம் பூர்த்தியான அது வருமானத்தினுடைய பரக்கத். குறைந்த உணவு அது பல பேருக்கு போதுமான போதுமானதாக அமைந்துட்டா அது உணவினுடைய பரக்கத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தை வேண்டி பல இடங்கள்ல துவா செஞ்சிருக்காங்க. அப்துல்லா இப்னு பிஷர் ரலி அறிவிச்ச ஹதீஸ் முஸ்லீம்ல மூவாயிரத்தி எட்நூத்தி ஐந்தாவது ஹதீஸா அறிவிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து எங்கள் வீட்டிற்கு உணவு உணவு அருந்த வந்தாங்க. அவங்களுக்கு உணவை வைத்தோம், அவங்க வந்து சாப்பிட்டாங்க. உண்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் சென்ற போது அப்துல்லா இப்னு பிஷர் அலி அவங்களுடைய தந்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாகனத்தின் கயிற்றை பிடிச்சு எங்களுக்காக அல்லாஹ் இன்னும் துவா செய்யுங்கன்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வே அவர்களுக்கு வழங்கியவற்றில் அவர்களுக்கு பரக்கத் செய்வாயாக, மேலும் அவர்களை மன்னித்து அவர்களுக்கு அருள் புரிவாயாகன்னு கேட்டாங்க. துவா செய்யுங்கன்னு சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதிகம் தருவாயாகன்னு கேட்கல, மாறாக அவருக்கு நீ எதை தந்தாயோ அதில் பரக்கத்தை தருவாயாகன்னு தான் கேட்டாங்க. காரணம், அதிகம் தந்தா கூட சில வேலையை அதுவும் சோதனையாகி விடுது விடும் அப்படின்ற ஒரு ஆஹ் ஒரு காரணத்தால் தான் அப்படி கேட்டாங்க. மேலும் அவருக்கு மறுமை வாழ்விற்காகவும் கேட்டாங்க. இதை ஒருவன் நம்பினா அவன் திருட மாட்டான், மோசடி செய்ய மாட்டான், உள்ளத்தை உள்ளத்தை கொண்டு நம்ம கிட்ட இருக்கிறத கொண்டு போதுமாக்கி கொள்வான். மேலும் புகாரில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸா சொல்லப்பட்டிருக்கு. மதீனா நகரத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பிரார்த்திச்சிருக்காங்க, துவா செஞ்சிருக்காங்க. அல்லாஹ்வே ம மக்காவிற்கு எவ்வளவு பரக்கத் செய்தாயோ அதை விட இரண்டு மடங்கு மதீனாவிற்கு பரக்கத் செய்வாயாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து துவா செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பரக்கத்திற்காக தான் அதிகம் துவா செஞ்சிருக்காங்களே தவிர அதிகமாக தருவாயாகன்னு கேட்டதில்லை. இதை ஒருவன் சிந்திச்சான்னு சொன்னா அவன் பொருளாதாரத்தின் மீது பேராசை கொள்ள மாட்டான். அது போல மனிதனுக்கு மிக முக்கியமான காரியம் திருமணம். அந்த திருமணத்துல கூட பரக்கத்தை தான் கேட்டிருக்காங்க. அதைத்தான் இன்று மணமகனை வாழ்த்தும் பிரார்த்தனையை நாமும் கேட்கிறோம். இவையெல்லாம் பரக்கத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து செய்த பிரா துவா பிரார்த்தனைகள். மனிதனுக்கு மிக அவசியம் பரக்கத். அது வந்து விட்டா மற்றதெல்லாம் அவனுக்கு லேசாயிடும்.
அதுபோல பரக்கத் அடைவதற்கான தகுதியையும் நாம் அறிஞ்சுக்கணும். எல்லாரும் அதை அடைய முடியாது. மாறா சில வழிகளை காட்டி தந்திருக்காங்க. அதன் அடிப்படையில இருக்கணும். செல்வத்தை அடைவதில் பேராவல் கூடாது. ஹக்கீம் பின் ஹிசாம் அலி அவங்க வந்து அறிவித்தது புகாரில ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி இரண்டாவது ஹதீஸா. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உதவி கேட்டேன், ரசூலுல்லாஹ் எனக்கு வழங்கினாங்க. மீண்டும் உதவி கேட்டேன், வழங்கினாங்க. மீண்டும் கேட்டேன், வழங்கிவிட்டு, ஹக்கீமே, நிச்சயமாக இந்த செல்வம் பசுமையானதும் இனிமையானதும் ஆகும். யார் இதை போதுமென்ற உள்ளத்துடன் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அதில் பரக்கத் ஏற்படுத்தப்படும். யார் இதை பேராசையுடன் எடுத்துக்கொள்கின்றாரோ அவருக்கு அதில் பரக்கத் ஏற்படுத்தப்படாது. அவன் உண்ட பின்பும் வயிறு நிரம்பாதவன் போல ஆவான். உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது. ரசூலுல்லாஹ் வந்து இப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. செல்வத்துல பரக்கத்துல பரக்கத் வேண்டுமானால் செல்வத்துல பரக்கத் வேண்டுமானால் எப்போது செல்வம் வரும்னு அதை தேடி அலையக்கூடாது. மாறாக வந்தா வரட்டும் என்பது போலதான் நம்ம நடந்துக்கணும். அபு சயீதுல் குத்ரி ரலியை வந்து ரலி வந்து அறிவிச்சிருக்க ஹதீஸ் முஸ்லீம்ல ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹதீஸா. யார் ஒரு செல்வத்தை உரிய முறையில் எடுத்துக்கொள்கிறாரோ அவருக்கு அதில் வளம் பரக்கத் வழங்கப்படும். யார் ஒரு செல்வத்தை முறையற்ற வழிகளில் எடுத்துக்கொள்கிறாரோ அவர் உண்டும் வயிறு நிரம்பாதவரை போன்றவராவார்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க. திருட்டு, மோசடி, லஞ்சம், ஏமாற்றுதல், சூதாட்டம் இவை மூலம் நாம சொத்து அடைந்தோமோ இவை மூலம் நாம் வந்து சொத்து அடைந்தோமா அல்லது நேர்மையான முறையில் அடைந்தோமா என்பதை சிந்திச்சு பார்க்கணும். நேர்மையான முறையில நம்ம சம்பாதிச்சாதான் பரக்கத் செய்யப்படும் என்பதை நாம விளங்கிக்கணும். அல்லாஹ் வழங்கியதை புரிஞ்சு கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அஹ்மதுல பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸா, அல்லாஹ் தன் அடியானை அவனுக்கு வழங்கியதிலிருந்து சோதிக்கிறான். எவன் ஒருவன் அல்லாஹ் பங்கிட்டு தந்ததை பொருந்திக் கொள்கிறானோ அவனுக்கு அல்லாஹ் தந்தவற்றில் பரக்கத் செய்கிறான், மேலும் விசாலமாக்குகிறான். எவன் பொருந்தி கொள்ளவில்லையோ அவனுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். எனவே அல்லாஹ் நமக்கு எதை கொடுத்தாலும் அதுல நாம திருப்தி அடையணும். அது ஒரு சோதனையாகும் நம்மளுக்கு. அல்லாஹ் தந்தா அது கொஞ்சமானாலும் அதில் அதிக நன்மை தருவான் அல்லாஹ் என்ற எண்ணம் வரணும். அப்பதான் பரக்கத் கிடைக்கும். அல்லாஹ்வே பொறுப்பாளன், அல்லாஹ்வே பொறுப்பாளன்ற நம்பிக்கை வரணும் நம்மளுக்கு. அல்லாஹ் சொல்லியிருக்கான் அல் குர்ஆன்ல பதினேழாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்துல, வறுமையை அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள், நாம் தான் உங்களுக்கும் அவர்களுக்கும் உணவளிக்கிறோம், வாழ்வாதாரம் வழங்குவதற்கு நான் பொறுப்பெடுத்துக் கொண்டேன்னு அல்லாஹ் தெளிவா குறிப்பிட்டிருக்கான் அல் குர்ஆன்ல. எனவே பிள்ளைங்களை பெற்றவங்க செல்வத்தை தேட முயற்சி செய்ய வேண்டுமே ஒழிய வறுமை வந்து விடுமேன்னு எண்ணி குழந்தைகளை கொல்லக்கூடாது. பரக்கத்தை அடைய இது ஒரு வழி. இன்னும் எந்த அளவுக்கு இறைவனை நம்ப வேண்டும்னு சொன்னா, அனைத்து ஜீவனுக்கும் அவன்தான் பொறுப்பெடுத்து கொண்டான்னு நம்பணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பதினொன்னாவது அத்தியாயம் அறுபத் ஆறாவது வசனத்துல, பூமியில் உள்ள உயிரினம் எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு உணவளிப்பது அல்லாஹ்வின் பொறுப்பாகும். பறவைகள் விலங்குகளுக்கெல்லாம் அல் உணவளிக்கும் அல்லாஹ் எனக்கும் நிச்சயம் வாழ்வாதாரத்தை தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை வரணும். அப்படி இருந்தா நம்ம அல்லாஹ்வின் பொ அளப்பரிய அபிவிருத்தியை பெறலாம். அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கூறியிருக்காங்க திர்மிதியில ரெண்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸா, ஒரு முஃமின் அல்லாஹை நம்ப வேண்டிய விதத்தில் நம்பினால் அல்லாஹ் அவனுக்கு ஒரு பறவைக்கு உணவளிப்பதை போல உணவளிப்பான். அது காலையில் ஒட்டிய வயிற்றுடன் செல்கிறது, மா ஆனால் மாலையில் நிரம்பிய வயிற்றோடு தன் வீட்டிற்கு திரும்புகிறது. இது போன்ற சிந்தனை நமக்கு வந்தா நாம பணத்திற்கோ செல்வத்திற்கோ ஒருபோதும் பேராசைப்பட மாட்டோம். மேலும் இந்த பொருளாதாரத்துல அல்லாஹ் வழங்கும் வாழ்வாதாரத்தை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளணும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்த ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் யாசகம் கேட்டு வருகிறார். கீழே சிறிது பேரிச்சம்பழங்கள் கிடைக்கிறது. அவருக்கு அதை எடுத்து கொடுத்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை இதை வாங்கிக்கோங்க, இதை நீங்க இங்கே வாங்க வராவிட்டா அது உன்னை தேடி வந்திருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை நாம நம்பணும். ஏன்னா செல்வத்தை பொறுத்தவரை அதை அல்லாஹ் அன்றன்றைக்கு முடிவு செய்ததில்லை. மாறாக அல்லாஹ் மனிதனை எப்போது படைத்தானோ அப்போதே அவனுக்குரிய ரிஸ்க் எழுதிட்டான். அதனாலதான் அவன் எதை எழுதினானோ அதுதான் கிடைக்கும் நமக்கு, மாறாக வேற ஒன்றும் கிடைத்து விடாது. இன்னும் ஒரு நம்பிக்கை நம்ம இடத்துல வரணும். இந்த அடிப்படை விதியை நாம நம்பினா நாம பொருளாதார பொருளாதார விஷயத்துல வீழ்ந்து விட மாட்டோம். மரணம் ஒருவரை தேடுவதை போல ரிஸ்க் ஒரு அடியானை தேடுகிறது. இப்படிப்பட்ட நிலையில எதனை அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கானோ அதுதான் நமக்கு கிடைக்கும். எதை அவன் நாடவில்லை அது நமக்கு கிடைக்காதுன்னு நாம நம்பணும். உதாரணமா ஒரு சபையில எல்லாருக்கும் டீ கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா ஒருத்தர்கிட்ட வரும் அந்த டீ, அந்த கொடுக்க போற நேரத்துல அந்த டீ வந்து தவறி கீழே விழுந்துருச்சு. அவருக்கு அது கிடைக்காம போயிடுச்சு. அப்படின்னா அவருக்கு அது கிடைப்பதற்கு அல்லாஹ் நாடலன்னா நாம பொருள் விளங்கிக்கணும். அதற்காக வருத்தப்படக்கூடாது. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க, ரிஸ்க் தாமதமாகிறதேன்னு எண்ணி விடாதீங்க. ஒருவன் அவனுடைய இறுதி ரிஸ்க் அவனை அடையாம அவன் மரணிக்க மாட்டான். நாம அதிகமா ரிஸ்கை தேடிக்கொண்டிருப்போம், ஆனா கிடைக்காது, தாமதமாகிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்கள்ல நாம என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, நமக்கு இன்றைய நாள்ல அல்லாஹ் நாடவில்லை, கண்டிப்பா வேறொரு நாள்ல கிடைச்சிடும்னு நம்ம நம்பணும். அப்படி நம்பினா நாம கவலைப்பட மாட்டோம். ரிஸ்கை பொறுத்தவரை வெறும் உணவை மட்டும் ரிஸ்க்குன்னு நினைக்கிறோம். நாம வாழ்வதற்குரிய அனைத்துமே ரிஸ்க் தான். எனவே கிடைக்காவிட்டால் விரக்தி அடையக்கூடாது என்பதற்கு தான் இது போன்ற ஒரு நம்பிக்கைகள் என்பதை நாம கவனத்தில் கொள்ளணும். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.